நீங்க யாரா வேணா இருக்கலாம், பெரிய பணக்காரரா இருக்கலாம், இல்ல சாதாரண மிடில் கிளாஸ் பீப்புளா இருக்கலாம். வாழ்க்கையில அடுத்த அடியை எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு பிசினஸை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்களா இருக்கலாம். யாரா இருந்தாலும் பணத்தை பத்தின இந்த 10 புரிதல்கள் இல்ல அப்படின்னா உங்களோட எதிர்காலத்துல மட்டும் இல்ல, நிகழ்காலத்திலையும் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு இந்த பதிவுல பணத்தினுடைய டாப் 10 விதிகளை பத்தி தான் பார்க்க போறோம். Number 1, time is money. நேரம் தான் பணமாக மாறுகிறது. இந்த உலகத்துல பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்களை விட நேரத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்க தான் அதிகம். உங்க லைஃப்ல இந்த நிமிஷத்தை நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னா அது அவ்வளவுதான். நீங்க இழந்த நேரம் அப்படிங்கிறது இனி எப்பவுமே உங்க லைஃப்ல திரும்ப வரவே வராது. இந்த உலகத்துல எல்லாருக்குமே ஒரே நேரம் தான். அந்த நேரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கன்றத பொறுத்து தான் உங்களுடைய வெற்றியும் தோல்வியும் அமையுது. நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய நேரத்தை முழுமையா நீங்க செய்யற வேலைக்காக பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களால நல்லா படிச்சு முதலிடத்தை பிடிக்க முடியும். வேலையா இருந்தாலும் அடுத்தடுத்து பதவி உயர்வுகளை பெற முடியும். சுயதொழிலா இருந்தாலும் கூட நம்மளுடைய தொழிலை விரிவுபடுத்த முடியும். அதுவே நல்ல புத்திசாலியா இருந்தாலும் நல்ல திறமைசாலியாக இருந்தாலும் கூட நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு சரியா படிக்காம வேலையில கவனம் செலுத்தாம எந்த ஒரு வேலையும் செய்யாம இருந்தீங்க அப்படின்னா உங்களால எப்பவுமே வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. இப்ப இருக்கக்கூடிய அறிவியல் உலகத்துல பணம் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா பணத்தை விட நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஒருவேளை நீங்க பணத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா அதை திரும்பவும் சம்பாதிக்க முடியும். ஆனா அதுவே நீங்க நேரத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா அதை திரும்பவும் கொண்டு வரவே முடியாது. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய நேரத்தை திறமையா கையாளவும் பயன்படுத்தவும் கத்துக்கோங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த உலகத்துல வாழ்றதுக்குன்னு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. பணத்தை பயன்படுத்துற மாதிரியே அந்த நேரத்தை பயன்படுத்தவும் உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா இரண்டுக்குமே ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. நீங்க அதிகமான பணத்தை இழந்துட்டீங்க, செலவழிச்சீங்க அப்படின்னா அந்த பணத்தை நீங்க அதிகமான வேலை செய்யறது மூலமா திரும்பவும் சம்பாதிக்க முடியும். அதுவே நீங்க செலவிட்ட நேரத்தை திரும்பவும் கொண்டு வர்றதுக்கு இந்த பணம் எப்பவுமே உதவாது. ஒரு தடவை இழந்துட்டீங்க அப்படின்னா உங்களால பணத்தை சம்பாதிக்க முடியுமே தவிர நேரத்தை சம்பாதிக்கவே முடியாது. ஒரு பெரிய பிசினஸ் மேன் ஒரு பெரிய ஒப்பந்தத்துக்காக சரியான நேரத்துக்கு போகணும்னு முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வேகமா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள போறதுக்கான வழிகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர அந்த இடத்துல எவ்வளவு செலவாகும்னு பணத்தை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு பேஷண்ட்டை 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம்னு டாக்டர் சொல்லும் போதுதான் அந்த 10 நிமிஷத்தோட வேல்யூ என்னன்றது நமக்கு புரியும். நேரத்தோட மதிப்பு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்தை திறமையா பயன்படுத்தும் போது உங்களால உங்க வாழ்க்கையில நிறைய செல்வத்தை ஈர்க்க முடியும். உங்களோட ஃபியூச்சர் முழுக்க முழுக்க நேரத்தை பொறுத்து தான் இருக்கு. ஆனா பணத்தை பொறுத்தது இல்ல அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. Number 2, getting wealthy is different from staying wealthy. பணம் சம்பாதிப்பது வேறு, வளமாக பணக்காரனாக இருப்பது வேறு. வாழ்க்கையில ஒரு தடவையாவது வாய்ப்பும் லக்கும் நம்ம பக்கம் இருக்கும். அப்போ நம்மளுக்கு நிறைய பணம் கிடைக்கும். அப்படி நமக்கு கிடைச்ச லட்சக்கணக்கான பணத்தை வச்சு நம்ம லட்சாதிபதியும் ஆயிடுவோம். ஆனா அதுக்கப்புறம் நம்ம அந்த பணத்தை வச்சு என்ன பண்றோங்கிறத பொறுத்து தான் லட்சாதிபதியா வாழ போறோமா இல்ல திரும்பவும் பழைய நிலைமைக்கு போக போறோமான்றது தீர்மானிக்கப்படுது. ஒருவேளை நீங்க அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்கும். நீங்க எப்பவுமே பணக்காரராகவே வாழ முடியும். ஆனா அதுவே அந்த பணத்தை ஆடம்பரமா ரிச்சா தெரியுன்றதுக்காக கார், பைக்னு அளவுக்கு அதிகமா செலவு பண்ணீங்க அப்படின்னா நீங்க கொஞ்ச நாளே திரும்பவும் பழைய நிலைக்கே வந்துடுவீங்க. சோ இப்போ இந்த நிமிஷம் எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு யோசிக்கும் போதே சம்பாதிச்ச பணத்தை எப்படி கையாளணுங்கிற விஷயத்திலையும் கொஞ்சம் தெளிவா இருங்க. Number 3, spending money to show people what you have is the fastest way to lose it. பணத்தை வேகமா இழப்பதற்கான வழி அடுத்தவர்கள் பார்வைக்காக ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழ நினைப்பது. உங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்பட்டாலோ இல்ல உங்களுக்கு அந்த பொருளை வாங்கணும்னு ஆசை இருந்தாலும் நீங்க அந்த பொருளை கண்டிப்பா வாங்கலாம். ஆனா இந்த பொருளை வாங்கினாதான் பக்கத்து வீட்டுக்காரன் முன்னாடி எனக்கு பெருமையா இருக்கணும்னு எந்த ஒரு பொருளையும் வாங்காதீங்க. ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோமே எதுவுமே வாங்காம எப்படி போறதுன்னு தப்பா யோசிச்சு எந்த ஒரு பொருளையுமே வாங்காதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்பவும் வேகமா பணத்தை இழக்கிறதுக்கு அடிப்படையான முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா அது இந்த ஒரு விஷயங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. Number 4, savings and investment. பணத்தை பெருக்குவதற்கான முதல் படி சேமிப்பு, இரண்டாவது படி முதலீடு. நம்ம எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோங்கிறத விட எவ்வளவு பணத்தை சேமிக்கிறோன்றது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி எவ்வளவு பணம் சேமிக்கிறோன்றதை விட சேமிச்ச பணத்திலிருந்து எவ்வளவு பணம் முதலீடு செய்கிறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். நம்ம வேலை செஞ்சு சம்பாதிச்ச பணம் அகைன் அந்த பணம் நமக்கு பணத்தை சம்பாதிச்சு கொடுத்தா மட்டும்தான் நம்மளால ரிச் ஆக முடியும். நான் பணத்தை சேமிச்சு மட்டும்தான் வைப்பேன், அதை எந்த ஒரு முதலீடுமே செய்ய மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அது ரொம்பவே தவறான ஒரு விஷயம். உங்களுடைய பணம் பெருகவே பெருகாது. அதுவே நான் பணத்தை முதலீடு மட்டும்தான் செய்வேன் ஆனா சேமிக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்க முதலீடு பண்ண எல்லா பணமும் செலவழிஞ்சிடும், உங்ககிட்ட எந்த ஒரு பணமுமே இருக்காது. Number 5, everything comes with a hidden cost. நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளும் ஒரு மறைமுகமான செலவோட தான் வருது. உதாரணத்துக்கு நீங்க கார் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான செலவு அப்போதைக்கு நீங்க கொடுக்கிற பேமெண்ட் மட்டும்தான். ஆனா அதுக்கப்புறம் நம்பர் பிளேட் வாங்குறதுல இருந்து பெட்ரோல் டீசல் போடுற வரைக்கும் சர்வீஸ் அலைன்மெண்ட்னு ஏதாவது ஒரு செலவு இருந்துகிட்டே தான் இருக்கும். காரை விடுங்க, இப்ப எல்லார்கிட்டையும் காமனா இருக்க ஒரு விஷயம் மொபைல் போன். உதாரணத்துக்கு இந்த மொபைல் போனோட காஸ்ட் 15,000 ரூபாய் அப்படின்னு வச்சுப்போம். அந்த பணத்தை கொடுத்து வாங்கியாச்சு. இப்போ இந்த போனுக்கு temper glass, back case, headset, monthly ரீசார்ஜ்னு நிறைய செலவு இருக்கும். ஆனா நம்ம இந்த மாதிரி செலவுகளை பெருசா கண்டுக்கிறதும் இல்ல, கவனம் செலுத்துறதும் இல்ல. சோ இனிமேல் நீங்க பட்ஜெட் போடும் போதும் சரி, இல்ல ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கும் போதும் சரி, இந்த செலவுகளையும் சேர்த்து கால்குலேட் பண்ணுங்க. Number 6, never follow anyone blindly. பண விஷயத்துல யாரையுமே பார்த்து கண்ணை மூடிக்கிட்டு யோசிக்காம எதையுமே செய்யாதீங்க. உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டட் ஹவுஸ்ல இருக்கேன். என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு அவசரமா தேவைப்படுதுன்னு 5% இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் கொடுத்திருந்தாங்க. எனக்கும் அவங்கள ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த டைம்ல என்னோட லோன் அமௌண்ட் ஒரு 2 lakhs இருந்துச்சு. அதை வச்சு சின்னதா பிசினஸ் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் பக்கத்து வீட்டுக்காரங்க இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கரெக்டா கொடுக்குறாங்க, 3 months நான் இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் நானும் யோசிக்காம அந்த பணத்தை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். அவங்களும் 2 months எனக்கு கரெக்டா இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாங்க. மூணாவது மாசம் என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸுக்கும் ஏதோ பிரச்சனை போல போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. இந்த மாசம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் வேணாம், கொடுத்த பணத்தை மட்டும் திருப்பி கொடுங்கன்னு கேட்டேன். என்கிட்ட பணம் வாங்கினவர் என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கேட்டா எங்க பணத்தையும் சேர்த்து ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. கடைசியா ஏமாந்தது நான் தான், இழப்பும் எனக்கு தான். இப்படி யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் பார்த்துட்டாங்க அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு நீங்களும் அதுல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அவங்க எந்த டைம்ல இன்வெஸ்ட் பண்ணாங்க, அப்போ ஷேர் மார்க்கெட் ஸ்டேட்டஸ் எப்படி இருந்துச்சு, இப்படி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி கம்பேர் பண்ணி நல்லா யோசிச்சு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா பணம் நம்ம கையில இருக்கிற வரைக்கும் தான் அதை பத்தி நம்ம யோசிக்க முடியும், டிமாண்ட் பண்ண முடியும். ஒன்ஸ் போயிடுச்சு அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. Number 7, power of compounding. சிறுதுளி பெருவெள்ளம். நம்மளுடைய சின்ன சின்ன சேமிப்புகள் எப்படி நமக்கு ஒரு பெரிய தொகையா கொடுக்குமோ அதே மாதிரிதான் நம்மளுடைய செலவுகளும். 50 ரூபாய் தானே, 100 ரூபாய் தானே அப்படின்னு நம்ம அசால்ட்டா செய்யக்கூடிய செலவுகள் அன்றைக்கு அப்போதைக்கு சின்ன விஷயமா தான் தெரியும். ஆனா அதுவே நம்ம தொடர்ந்து செலவுகளை செய்யும் போது ஒரு பெரிய தொகையை இழந்துட்டோமேன்னு தோணும். சோ பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அப்படிங்கிறது நம்மளுடைய சேமிப்புக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய செலவுகளுக்கும் பொருந்தும். உங்களுடைய எல்லா செலவுகள்லையும் கவனம் செலுத்த ட்ரை பண்ணுங்க. Number 8, understand the changes in money trend. பண விஷயத்துல மாற்றங்களை உணர்ந்து கொள்ளுங்கள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பணத்தை பொறுத்த வரைக்கும் காலத்துக்கு தகுந்த மாதிரி பணம் சம்பாதிக்கிற வழிகளும் மாறிக்கிட்டே தான் இருக்கு. பணத்தை பெருக்கிறதுக்கு இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற விஷயம் ரொம்பவே வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. எனக்கு அதுல நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா உங்க பணம் எப்படி பெருகும்? உதாரணத்துக்கு இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்ததுனால நிறைய பேர் வேலை போயிடுமோன்னு பயப்படுறாங்க. பட் அந்த ஏஐ டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எதுக்குமே பயமோ கவலையோ பட வேண்டியதில்லை. அதே மாதிரி தான் பணத்தை சேர்ப்பதற்கான வழியும் அதை முதலீடு செய்வதற்கான வழியும் மாறிக்கிட்டே தான் இருக்கு. அந்த மாற்றத்தை புரிஞ்சுக்கிட்டு யார் ஒருத்தர் பணத்தை சேர்க்கவும் முதலீடு செய்யவும் ஸ்டார்ட் பண்றாங்களோ அவங்க கிட்ட தான் பணம் பெருகும். Number 9, mistakes are common for everyone. பண விஷயத்துல சின்ன சின்ன நஷ்டங்களும் சின்ன சின்ன தவறுகளும் நடக்கிறது ரொம்பவே இயல்பான ஒரு விஷயம். நம்மள நிறைய பேர் நிறைய நேரங்கள்ல இந்த சின்ன சின்ன நஷ்டங்களை பார்த்து பயந்து நம்மளோட பெரிய பெரிய இலக்குகளையும் கனவுகளையும் கைவிட்டுறோம். எவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும் சரி, அவங்க ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது அதோட அடிப்படையில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதோட நிறைய தோல்விகளையும் சந்திக்க வேண்டியது வரும். அதே மாதிரிதான் எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் அவங்களுடைய பயணம் ஒரு ரூபாயில இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கும். அதோட நிறைய இழப்புகளையும் சந்திச்சிருப்பாங்க. சோ சின்ன சின்ன நஷ்டங்கள் எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயம்தான். அதுக்காக பயந்து நம்மளுடைய இலக்கை எப்பவுமே இழந்துடக்கூடாது. அடுத்த அடி எப்படி எடுத்து வைக்கணுங்கிறதுல தான் நம்மளுடைய முழு கவனமும் இருக்கணும். Number 10, the seduction of pessimism. பாசிட்டிவிட்டியை விட நெகட்டிவிட்டிக்கு நிறையவே ஈர்ப்பு தன்மை இருக்கு. பேட் நியூஸ் எப்பவுமே குட் நியூஸை விட சீக்கிரமா ஸ்ப்ரெட் ஆயிடும். ஸோ நிறைய பேர் ரிஸ்க்ல ஃபோக்கஸ் பண்றீங்களே தவிர வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறதே இல்லை. கான்சியஸா இருக்கிறது முக்கியம் தான். ஆனா ரொம்பவே நெகட்டிவ் சைட்ல இருந்தோம் அப்படின்னா லாங் டேர்ம் க்ரோத்தை நம்மளால எப்பவுமே அடைய முடியாது. ஸோ ரிஸ்க்ல கான்சன்ட்ரேட் பண்றதை குறைச்சிட்டு அந்த ரிஸ்கை எடுக்கிறதுனால வரக்கூடிய பாசிட்டிவ் அவுட்கம்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. இப்ப சொன்ன இந்த 10 விஷயத்துல நீங்க எதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதை ஃபாலோ பண்ண போறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் thank you for வாட்சிங்.